பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன விழிப்புணர்வு செய்தி நம்ம பகிர போகிறோம் அப்படின்னா, நிலம் தொடர்பான பற்பல விழிப்புணர்வுகள் நம்ம சேனலில் தொடர்ச்சி நம்ம பதிவேற்றம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த மாதத்தில் ஒரு மூன்று சம்பவங்கள் நம்மக்கிட்ட வந்தது. அதில் ரெண்டு சம்பவத்தை குறித்து நான் ஏற்கனவே பேசிட்டேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஒருத்தர் வந்து நிலம் வாங்குறாரு. அந்த நிலத்தை வந்து முறைப்படி பத்திரப்பதிவு பண்ணாமல் அவர் லோக்கல் பாண்டில் கையெழுத்து வாங்கி அந்த மாதிரி அந்த நிலத்தை வந்து பயன்படுத்தினதுனால பின்னாடி அது எப்படி மாறுச்சு, அதோடைய அதை அதை எப்படி வந்து மீட்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போச்சு, தற்போது அந்த நிலம் என்ன வகைப்பாட்டில் இருக்குது, அவங்களோட பேரங்கள் வந்து அதை எப்படி மீட்கிறதுக்கான ஒரு வழிமுறை இருக்கா இல்லை, இது சம்மந்தமாக வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். எவ்வளோ அவேர்னஸ் அதில் இருக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி. ரெண்டாவது என்னென்னா, தன்னுடைய நிலத்தை த தெரியாமல் பக்கத்து இடம்னு சொல்லிட்டு அவர் காசு கொடுத்து வாங்கின ஒரு சம்பவம். இன்னொருத்தட்ட வந்து தன்னுடைய நிலத்தையே கிரயத்துக்கு வாங்கின ஒரு சோகமான ஒரு சம்பவம் நம்ம வந்து பேசியிருந்தோம். ஸோ இப்போ மூன்றாவது சம்பவம் இன்றைக்கி வந்து நம்ம பேச போகிறோம். இதுவுமே நம்முடைய வாழ்வியலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது உறவுகளாக இருக்கலாம், நட்புகளாக இருக்கலாம். ஸோ யாராக இருந்தாலும் இந்த பணம், நிலம் இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது நிச்சயமாக அது நமக்குள்ள ஒரு பந்த பாசத்தை தாண்டி ஒரு பிரிவினை ஏற்படுத்தி விட்டோம். ஆகவே ரொம்ப கவனத்தோடு இங்கே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ நானும் என்னுடைய நண்பரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஊருக்கு பயணிக்கும்போது பைக்கில் போயிட்டுருக்கோம். அப்படி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊரில் ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் ஐநூறு மீட்ரு ஐநூறு மீட்ரு அப்படி தனித்தனியாக வீடுகள் வந்து இருக்குது. அப்போ நாங்கள் சும்மா ஜாலியாக விளையாட்டுக்கு பேசிட்டு போகிறோம். என்னென்னா, ஒரு காலத்தில் மனிதர்கள் எல்லாம் கூட்டமாக வாழ்கிறதா நம்மளுடைய பலம்னு நினச்சி ஒன்றுக்குள்ளே ஒன்று அப்படி நெருக்கமாக கூட்டமாக இருந்தாங்க. இப்போ என்னென்னா அந்த மனிதர்களுடைய ஆவி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துப்போகாதனால எப்போ இவங்களை விட்டு பிரிஞ்சு போனால் போதும்டான்னு சொல்லிட்டு இந்த ஊரில் ஒரு முறைமை வச்சுருக்காங்க போல், ஐநூறு மீட்டருக்கு ஒரு வீடு வந்து இந்த மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட மனநிலைக்கு இன்றைக்கி மக்கள் மாறிட்டாங்க. அதாவது ஆதி காலங்களில் வந்து கூட்டு குடும்பம் தான் ஒரு பலம் நினச்சிக்கிட்டு இருந்த காலங்கள்லாம் போய் இப்போது கூட்டு குடும்பமாக வேண்டவே நம்ம சாமி தனி கொடுத்தனம் போனால் தாண்டா நல்லா இருப்போம்னு சொல்லிட்டு குடும்பத்துக்குள்ளே தாய் மகன், அப்பா மகன், அண்ணன் தம்பிகள், சகோதர சகோதரிகள் இவங்களுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தரை நேசிக்க முடியாமல் ஒரே குடும்பத்துக்குள்ளே ஏகப்பட்ட பிரிவினைகள் உண்டாக்கி விட்டுறது இந்த நிலம், இந்த பணம் தான். ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் ஒரே குடும்பத்துக்குள்ளே சந்தோஷம் சமாதானமாக இல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட எப்படி சந்தோஷம் சமாதானமாக இருக்க முடியும்? ஸோ இது ஒரு கேள்விக்குறியாக இன்றைக்கி மாறிக்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி நாங்களே பேசிட்டு போயிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் தற்போது வந்து நடந்திருக்கு. உண்மையிலே ஒரு ஒரு நபர் ஏமாந்த ஒரு கதை. அது ரொம்ப ஒரு நீங்களும் இந்த மாதிரி பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் கூட இருந்திருக்கு. இந்த ஸ்டோரியை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நானும் இதில் பாதிக்கப்பட்டிருக்கேன் பிரதர் அப்படின்னு சொல்லக்கூட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு கதை உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான கதை.
எங்கள் கிராமப்புறத்துலாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து ஆடுகளை வளர்ப்பாங்க. ஒரு இரநூறு முந்நூறு ஆடுகள் இப்படி வளர்க்கும் போது என்ன செய்வாங்கன்னா, அதை இரவு நேரங்களில் அந்த அறுவடை காலங்கள் முடிந்த உடனே இந்த வயல்களில் கொண்டு போய் சுற்றி வலை அடைச்சி அந்த ஆடுகள் ஆடு மாடுகளை உள்ளே அடைப்பாங்க. அப்போ அந்த இரவு நேரத்தில் அது அடையும் போது அது வந்து சாணம் அந்த வயலில் இடும். அந்த சாணம் வயலில் இடும்போது அது வந்து எருவாக மாறும். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, இதை கிடப்பு போடுவது அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். கிட அதாவது வந்து கிடப்பு போ கிடப்பு வைப்பது அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையில் ஒருத்தர் கிடப்பு வச்சுருந்துருக்கிறாரு. அன்னைக்கு இரவு வந்து கடுமையான மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சோடனே அவருக்குன்னு தங்குறதுக்கு ஒரு சின்ன கொட்டகை போட்டு தான் அங்கே தங்குவாங்க. அந்த மாதிரி இடத்துல அவர் தங்கிட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஆடுகள்லாம் நனைஞ்சிட்ருக்கு. அப்போ அந்த பக்கத்துல இருந்த ஒரு நரி வந்து என்ன பண்ணியிருக்கு, அவர் பக்கத்தில் வந்து, அண்ணே நான் ரொம்ப நனைஞ்சிக்கிட்டு இருக்கேன் பயங்கரமாக, எனக்கு கொஞ்சம் அடைக்கலம் கொடுத்தீங்கன்னா நான் நனையாமல் உங்களோட நின்றுக்கிருவேன் அப்படின்னு கேட்டுச்சான். பார்க்குறதுக்கு ரொம்ப பாவமாக இருக்குது, நரின்னு தெரியும், இருந்தாலும் பாவமாக இருக்குது, சரி வா என் பக்கத்தில் வந்து உட்காந்துக்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் வந்து பக்கத்தில் அப்படியே ஒண்டிக்கிட்டு உட்காந்துருக்கு. உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த கிடப்பு போட்டிருக்க அந்த ஆட்டுக்கார ஓனர்கிட்ட சொல்லிச்சானே, ஆடுகள்லாம் பயங்கரமாக நனையுதுனே, ரொம்ப பார்க்கவே வருத்தமாக இருக்குது, அதுலேயும் குறிப்பாக அந்த ஒரு சின்ன குட்டி பாருங்கள், அது எவ்வளோ ரொம்ப பாவமாக இருக்குது, நான் போய் அதை மட்டும் அப்படியே அணைச்சி அப்படியே தொடச்சி விட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த கிடப்புக்குள்ளே போய் அந்த குட்டியை போய் காப்பாற்றுற மாதிரி போய் அந்த குட்டியை வந்து மரசற்குள்ள வச்சு கடித்து சாப்பிட்டு வந்துருச்சான். ஸோ இப்படி வந்த உடனே இவர் என்ன நினச்சிருக்காருன்னா, ஆடுகள் மேலே எவ்வளோ கரிசனை இந்த நரிக்கு அப்படின்னு நினச்சி பண்ணியிருக்காரு. விடிஞ்சு பார்க்கும்போது தான் தெரியும் இந்த மாதிரி அந்த நாலஞ்சு குட்டிகளை வந்து அந்த நரி வந்து சாப்பிட்ருக்கு. அப்போ அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இருக்க இடம் கொடுத்தா கிடைக்கு ரெண்டு ஆடு கேட்குமா நரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே கதை தான். ஐயோ பாவம் அப்படின்னு இறக்கப்பட்டு நம்ம யாருக்கெல்லாம் வந்து நம்ம இடம் கொடுக்குறோமோ, வழி விடுகிறோமோ, சரி பக்கத்தில் வீடு கட்டி வாழ்ந்துட்டு போகிறாங்க நினைக்கிறோமோ, அவங்க நமக்கே ஆப்பு வைக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி காலகட்டத்தில் நிறைய நடக்குது. அப்படி ஒரு சம்பவம் தான் நடந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சொந்த ஊரில் நிலத்தை விட்டுட்டு அவர் வெளியூரில் போய் ஒரு நிலம் வாங்கி அங்கேயே வீடு கட்டி அங்கே வாழ்ந்துடுறாரு. சொந்த ஊருக்கு எப்போவாவது அடிக்கடி போவார், போயிட்டு அந்த நிலங்கரையை பார்த்துட்டு வருவார். இப்படிமா இருக்கும்போது அவருடைய நிலத்துக்கு பக்கத்தில் ஒருத்தர்கிட்ட இன்னொரு இன்னொருத்தருடைய இடம், அவங்க பங்காளிகள்கிட்ட இடம். ஆக்சுவலி நான் வந்து ஒரு படமாக போட்டு காட்டுறேன்னு நினைக்கல. இது வந்து இந்த ஊருக்கு ஊருக்கு போய் வாழ்கிறாருலே அவருடைய இடம்னு வச்சுங்க. இது வந்து அங்கே இருந்து அவருடைய பங்காளிட்ட இடம். இதில் வந்து அவர் பங்காளி வீடு கட்டுறாரு. அப்படி வீடு கட்டும்போது அப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த இந்த இடத்துக்கு வந்து இது வரைக்கும் வச்சு அழகாக கட்டிப்புறாரு. ஒரு கேப்பே விடாமல் அந்த வரைக்கும் வச்சு கேப் விடாமல் வீடு கட்டிப்புறாரு. கட்டினதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இங்கே சரி புலங்குற கொஞ்சம் இடம் வேணும்னு சொல்லி இங்கே கொஞ்சம் ஏறி வர்றாங்க.
இங்கே கொஞ்சம் ஏறி வர்றாங்க. ஏறி வரும்போது இவருக்கு இவருக்கு வேண்டப்பட்டவங்க உள்ளூருக்குள்ளே இருப்பாங்கள்ல, அப்போ அந்த ஏங்கிறவருக்கு ஃபோன் அடித்து, ஏங்க உங்கள் வீட்டு இடத்துக்குள்ளே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து உங்கள் பங்காளி உள்ளே வந்திருக்க மாதிரி தெரியுது, நீங்கள் வந்து என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இவர் வந்து இந்த பிங்கிறவர்கிட்ட, ஏப்பா உன் இடம் இதோட முடிஞ்சு போச்சு, இப்போ மறுபடியும் இங்கே வரைக்கும் புழங்குறதுக்கு நீ வேலி போட்டு வச்சிருக்கியப்பா, இது நியாயமான்னு கேட்கும்போது, இல்லைனே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உங்கள் வீட்டு இடம் உங்கள் வீட்டு இடமாவே இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இதோட வச்சு கட்டிவிட்டேனே தெரியாமல், அதனால புழங்குற கொஞ்சம் இடம் தேவைப்படுது, நீங்கள் தான் இங்கே இல்லையே, புழங்குற கொஞ்சம் இடம் தேவைப்படுது, அதனால தம்பி புழங்கிறேன், நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க, என்னைக்கு உங்கள் வீட்டு இடம்னு நீங்கள் கேட்டு வரீங்களோ அன்னைக்கு நான் வேலியை பிரிச்சுக்கிறேனே அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிலம் அளக்க போகும்போதெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் சம்பவத்தை கேட்டிருப்பீங்க. அளங்குங்க, என்னை கல் போடுங்க, நீங்கள் திருப்பி அளங்க, நான் இப்போ பணம் கட்டியிருக்கேன், நான் இப்போ அளக்கிறேன், இப்போ எனக்கு ஏட இடம் இங்கே வரைக்கும் வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க சர்வேயர், நான் கல்லை ஊண்டிக்கு நான் வேலியை போட்டுக்கிறேன், நீங்கள் திரும்ப பணம் கட்டி அளங்க, அப்படி ஒருவேளை உங்கள் இடம் இங்கே வந்துச்சுன்னா நான் வேலியை பிடிக்கிறேன் அப்படின்னுவான். இந்த மாதிரி சம்பவம்லாம் நீங்கள் பார்த்து கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. கல்லை ஊண்ட விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பிடுங்கவே மாட்டேன், பிடுங்கவும் முடியாது. அதுக்குள்ளே காம்பவுண்டு கட்டிடுவேன். காம்பவுண்டு கட்டும்போது அதான் சொல்லுவேன், நான் அளந்து காம்பவுண்டு கட்டுறேன், என்ன ஒருவேளை நீ ஓம்ட்டு இடம் இங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் நீ மறுபடியும் அளக்கும்போது இந்த காம்பவுண்டுக்குள்ளே வந்துச்சுன்னா நான் காம்பவுண்டு இடிச்சுக்கிறேன் அப்படிம்பேன். இடிக்கவும் மாட்டேன். இது தொடர்ச்சியாக கிராமப்புறங்களில் நிறைய நடக்கும். அந்த மாதிரி தான் என்ன பண்ணிட்டான்னா இந்த பீங்கிறவன் இங்கே வரைக்கும் ஏறிட்டான். ஏறினோடனே இவர் வந்து சரி இது புழங்குறது தானே அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. அப்புறம் கொஞ்ச காலத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு கட்டடத்தை கட்ட ஆரம்பித்தான். இந்த இடத்துல ஒரு கட்டடத்தை கட்ட ஆரம்பித்தான். இப்போ இவர் அவனுடைய இடத்தையும் தாண்டி இவருடைய இடத்துல வந்து கட்டடம் கட்டுறேன். இப்போ நியூஸ் வருது. திரும்ப வந்து அவர் கேட்குறாரு, ஏப்பா என்னப்பா கட்டடம் கட்ட ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னண்ணே நீங்கள் நீங்கள் இங்கே இருந்தால் பிரச்சனை என்னண்ணே, நீங்கள் வெளியூரில் இருக்கேனே, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு என்ன தேவையோ தம்பி உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துட்றேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட போங்க, இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ பெருமானம் வருமோ அந்த பெருமானத்தை நான் தந்துடுறேன், நீங்கள் இப்போதைக்குன்னு கவலைப்படாமல் போங்க, நான் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த தொழிலுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு இடம் தேவைப்படுது, கட்டடம் தேவைப்படுது, அதுக்காக இந்த கட்டடத்தை கட்டியிருக்கேனே அப்படின்னு சொன்னால் அப்போவும் இவர் அமைதியாக போயிட்டார். இதுக்குள்ளே கொஞ்சம் இடம் கிடக்கல, இதில் ரெண்டு மூணு மரம் வச்சுருக்காரு மரம் வச்சுருக்காரு. இப்போ என்ன பண்ணிட்டான்னா இது இந்த இடத்துக்கு ஷேப் வேணும்னு சொல்லிட்டு இந்த மரங்களை பூரா வெட்டிட்டான். இந்த மரங்களை பூரா வெட்டிட்டேன். இப்போ மொத்தம் ஒரு மூணு சென்ட் இடம்னு வைங்களேன், ரெண்டு சென்ட் முடிஞ்சிச்சு, ஒரு சென்டும் கிடக்கு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா இதை சுற்றி அம்புட்டையுமே ஒரே ஆள் அந்த பீங்கிற வேலி அடைச்சிட்டேன். வேலி அடைச்ச உடனே இப்போ தகவல் போது ஏங்கிறவருக்கு, தம்பி என்னப்பா இடத்த பூரா இப்படி பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கும்போது, அண்ணே நீங்கள் இங்கே இல்லை இல்லைண்ணே, நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கண்ணே, இது உங்களுக்கு எப்படி நான் பயன்பட, தம்பி இருக்கேனே, தம்பி பயன்படுத்திட்டு போகிறேன், உங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணி தரதுன்னு ஒரு உச்சகட்ட கடுப்பாயிட்டார். இப்போ என்ன இருக்குது அப்படின்னு இவருடைய இடம் இவருடைய இடம் ஒரு நினச்சிக்கிட்டே இருந்தார்ல. கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா, நான் தான் இதை இருபது வருஷம் அனுபவம் பண்ணுறேன், எனக்கு பட்டா கொடுங்கன்னு சொல்லி இந்த இடத்துக்கு பட்டா வாங்கும்போது இந்த இடத்துக்கு சேர்த்து பட்டா வாங்கி இந்த முழு இடத்தையும் அவன் முட்டா மாற்றிட்டார் தலைவர். இப்போ அவர் இந்த பி ஏங்கிறவர் வந்து, தம்பி நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு வந்து கேட்குறாரு. இப்போ தான் எனக்கு பயங்கரமான ஒரு கோபம் ஆத்திரம் வருது. என்னென்னா, ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் இப்படி விட்டுட்டீங்கன்னாவே பின்னாடி பெரிய சிக்கலில் வந்து நிற்கும். நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, இப்படி விட்டுவிட்டு சொந்தக்காரன் தான் நடந்துட்டு போகிறேன் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, நம்ம ஒரு பெரிய மனப்பான்மையோடு விடுவோம். ஆனால் அவன் என்ன செஞ்சுட்டு இருப்பான் அப்படின்னா இந்த மாதிரி இவனை மாதிரி ஆக்கிரமம் பண்ணி அந்த இடத்தையும் முழுசாக அபகரிக்க நினச்சிக்கிட்டு இருப்பான். இதையும் தாண்டி வேற ஒருத்தர் என்ன சொன்னேன், இந்த நிலத்துக்கு எவ்வளோ பெருமானம் வருமா, காசு கொடுத்துருவோம், காசு கொடுத்து அந்த இடத்த வாங்கிடு போப்பா அப்படின்னா நம்ம வீட்டு இடத்தையே ஆட்டையை போட்டுக்கிட்டு நம்மக்கிட்டே பெருமிச்சிக்கிட்டு இருப்பேன். இப்படி ஒரு குரூப்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நம்ம என்னப்பா செய்யட்டும் அப்படின்னு சொல்லி வந்தார். அதுக்கப்புறம் இவர்கிட்ட என்னென்னா, இவர் எப்படி பட்டா மாறுதல் பண்ணார் அதுக்குன்னு பழைய ஆவணத்தை நம்ம கேட்போம். பழைய ஆவணத்தை கேட்டு நம்ம ஒரு கலாய்வு போட்டு நம்ம அதை தேடும் பட்சத்தில் இவருக்கு எதன் அடிப்படையில் பட்டா மாற்றி கொடுத்தீங்கிற ஒரு ஆவணத்தை நம்ம கேட்கும்போது அப்போ வந்து உண்மையிலே இதுக்கு முன்னாடி உங்கள் பேரில் இருக்க அந்த ஆவணங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம மீண்டும் அந்த இடத்த ரெக்கவரி பண்ணுறதுக்கான ஒரு ஐடியா பண்ணுவோம் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். அவருக்கு இருந்தாலும் முழு மனம் முழு திருப்தி கிடையாது. எனக்குமே என்னென்னா, அந்த நடக்கும்போது ஒரு சில விஷயங்களை நம்ம தடுக்க தவறிட்டோம்னா அதுக்கு மேலே எல்லை மீறி போனதுக்கப்புறம் நம்ம போய் மீட்க போகிறோம், நம்ம வந்து அதை ச சரி செய்ய போகிறோம்னு நினைக்கும் போது நூறு சதவீதமாக அதை பண்ண முடியுமான்னு சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நடக்கலாம். ஒரு சில விஷயங்கள் வேணால் கம்ஃபர்டபுளாக நடந்திருக்கலாம். ஆனால் பல விஷயங்கள் வந்து என்னென்னா ஃபெயிலியராக தான் முடியும். ஆகவே ஒருத்தன் உங்களோட பாதையில் நடக்க வர்றேன்னு சொல்லும்போது நீங்கள் பெரிய மனப்பான்மையோட விடுறது நல்லதான். ஈஸ்ட்மெண்ட் ஆக்டுன்னு சொல்லி ஒன்று சொல்லிட்டு வருவாங்க, வசதி உரிமை சட்டத்தின்படி நீங்கள் எங்களுக்கு பாதை விடணும்னு சொல்லுவான். நம்மக்கிட்ட பாதை கேட்பான், அவன் யாரும் யாருக்குமே பாதை விட மாட்டான். இப்படி நிறைய சம்பவம் இருக்கும். நம்ம வீட்டு பாதையில் நடந்து போகணும்னு சொல்லுவான், ஆனால் அவன் வீட்டு பாதையில் யாருமே நடக்கக்கூடாதுன்னு வேலி அடிச்சிட்டு இருப்பான். ரெண்டாவது, உங்கள் இடத்த சுற்றி என்ன யார் வந்து ஆக்கிரமம் பண்ண வரா, உங்கள் நிலம் என்ன சூழ்நிலை தற்போது இருக்குது, நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் நீங்கள் அவ்வப்போது உங்கள் நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கவனிக்க தவறிவிட்டீர்கள் என்றால் இது போல் உங்களோட நிலம் ஆட்டை போடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி உங்கள் இடத்த வந்து ஆக்கிரமம் பண்ண ஒருத்தர் ஆரம்பிக்கும் போது நாங்கள் கொஞ்சம் தான் இந்த நாங்கள் நரிக்கதை சொன்ன கதையை வந்து அண்ணே இந்த இவனை மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா பெரு சிக்கலாக மாறிடும். ஆகவே உறவுகளாகி நீங்கள் ரொம்ப கவனத்தோடும் விழிப்போடு நீங்கள் இருக்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால நீங்கள் ஒருத்தர் வந்து இடத்த ஆக்குப்பை பண்ணிட்டாருன்னா அவருக்கு அவருக்கு முன்னாடி போயிட்டு அருவாளை கம்பை எடுத்துகிட்டு போயிட்டு பயங்கர சண்டை போட்டு மல்லு கேட்டால் கிரிமினல் கேஸ் ஆகி போயிடும். ஸோ அதிலே நீங்கள் கவனத்தோடு இருக்கணும். ஸோ அவ்வப்போது உங்கள் நிலம்க்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அக்கறை உள்ளவங்களாக இருந்து மிக கவனத்தோடு நீங்கள் வெளியூரில் இருக்கக்கூடிய உறவுகள் சரி, உள்ளூரில் இருக்கிறவங்க ஒரு அடி விட்ட கூட நகர்த்த விட மாட்டாங்க. அது பயங்கரமான சண்டையில் வந்து நிற்கும். அரை அடிக்கெல்லாம் பயங்கரமாக அப்படி பயங்கர சண்டை நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் வெளியூர்களில் இதை விட்டுட்டு போயிட்டு உள்ளூரில் இடம் கிடக்கு அப்படின்னு நினச்சிட்டு போயிருப்பாங்க பாருங்க. சொந்தக்காரன் தானே ஒன்றும் பண்ணிட மாட்டாங்க, அவங்க என்ன பண்ண போகிறாங்கிற பெரிய மனப்பான்மையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரி இழப்பீடுகள் நிறைய நேருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அவர்களுக்கு தான் இது போன்ற விழிப்புணர்வு காணொலியை நம்ம வெளியிடுகிறோம். இது போன்று உங்கள் வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கில் நீங்கள் உங்களுடைய கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. உங்களோட கேள்விகள் எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து கே முன் வைங்க, கமெண்ட்டில் வைங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் அந்த கேள்விகளெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு வீடியோக்களாக பதிவிடுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.